சிவ சொந்தங்களுக்கு வணக்கம். முருகன் அடிமைகள் பாதமலரடிகள் சரணம். ஓம் விக்னேஸ்வராய நமஹ. தலைப்பில்லாமல் பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது. அந்த வகையில் என் குருநாதர் அருணகிரிநாதர் வாக்குப்படி ஒன்றை பற்று உறுதியாக பற்று என்ற வகையில் முருகனை மட்டும் எனது மன மெய்மொழிகளால் பற்றி வாழ்வது என முடிவு செய்து 12 திருமுறைகளையும் பாடும் வாய்ப்பினை பெற்றுள்ளேன். எந்த ஒரு செயலையும் தொடங்கும் போது விநாயகரை வணங்கிய பின்னரே தொடங்க வேண்டும். அப்படி தொடங்கும் எல்லா செயல்களும் காரியமும் தடைகள் இல்லாமல் வெற்றியுடன் முடியும். அதாவது வீடு கட்டணுமா கணபதி ஹோமம், கணிதமா பிள்ளையார் சுழி, கல்யாணமா மஞ்சள் பிள்ளையார், காவியமா கணபதி துதி, இப்படி எல்லாவற்றிலும் முதலாக இருக்கும் கணபதியை வணங்கி செய்ய வேண்டும். திருப்புகழ் 1, வயலூர் திருப்புகழ். திருச்செந்தூர் செந்தில் நாதனுக்கு அரோகரா, மயூரகிரிநாதனுக்கு அரோகரா, பழனிமலை தண்டாயுதபாணிக்கு அரோகரா, சுவாமிமலை சுவாமிநாதனுக்கு அரோகரா, குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா. கைத்தல நிறைகனி அப்பமொடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தல நிறைகனி அப்பமொடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள்புய மதயானை. மத்தள வயிறனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொண்டு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் ஏரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா.
அத்துயரது கொண்டு சுப்பிரமணிபடும் அப்புனம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணம் அருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.